அனைவருக்கும் வணக்கம். மறைக்கப்பட்ட உண்மைகள் எபிசோட் த்ரீ. இந்த முறை சினிமாவை பற்றி இன்னும் ஸ்ட்ராங்கான விஷயங்கள் பேச போகிறோம். என்ன அப்படின்னா, போன வீடியோ நான் போட்டவனையும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க ஏகப்பட்ட பேர் கிட்ட நிறைய பர்சனல் மெசேஜஸ். என்ன சார் கமல் சாரை பற்றி பேசுன்னு சொல்லிட்டு நாலே நாலு படத்தை பற்றி மட்டும் பேசிட்டீங்க, இந்த படத்தை பற்றி பேசுங்க சார், அந்த படத்தை பற்றி பேசுங்க சார், அவ்வை சண்முகி பற்றி பேசுங்க சார், dasavatharam பற்றி பேசுங்க சார், காதலா காதலா பற்றி பேசுங்க சார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கண்டென்ட் இன்ஃப்ளோ அந்த அளவுக்கு சம்பவம் செஞ்சிருக்காப்புல. சரி ஓகே. ஆனால் இந்த கமெண்ட் எல்லாம் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சிச்சு. வெறும் இரநூறு ரூபாய்க்காக வீட்டில் இந்து சாமியை கும்பிட்டு வந்துட்டு இந்து சாமியை கும்பிடுற பெண்களெல்லாம் இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி ட்வீட்டோ இல்லைன்னா கமெண்ட்டோ போட்டுட்டு வீட்டில் நம்ம அம்மா கூட இந்து சாமியை தானே கும்பிடுறாங்க அப்படின்னு கூட யோசிக்காம கமெண்ட் போடுறாங்க பாருங்க. அவங்கள பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் ஒரே ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னையே கொஞ்சம் யோசிக்க வச்சது. என்ன அப்படின்னா, சார் நீங்கள் இந்து மதத்துக்கு எதிரான tamil cinema அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பேசிட்டு பிராமணர்கள் பற்றியே அதிகமாக பேசுறீங்களே, அப்போ நீங்கள் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு பாருங்க ஒரு கேள்வி. அந்த விஷயம்தான். அதாவது இந்துக்களை பற்றி பேசக்கூடாது, ஆனால் பிராமணர்களை பற்றி பேசலாம். தமிழ்நாடு ஜாதி பார்க்காத ஒரு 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 ஸ்டேட்டு. நாங்கெல்லாம் பின்னாடி பேரில் வந்து ஜாதியை போட்டுக்கிறதுல தெரியுமா அப்படின்னு இப்போ ஒரு யூடியூபர் பேசியிருக்காரு. ஆனால் பிராமணர்களை பற்றி இழிவாக பேசுறது தப்பு கிடையாது அப்படின்ற ஒரு சிந்தனையை உங்க மனசுக்குள்ளேயே விதைச்சாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க தமிழ் சினிமாவோட சக்சஸ். ஆனால் இதில் ஒரு பியூட்டி பாருங்க, dasavatharam மாதிரி படங்கள்ல படம் ஃபுல்லா பெருமாளை இழிவுபடுத்தி பேசி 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 லாஸ்ட்ல அந்த இவங்களோட கேரக்டர் அசனோட கேரக்டர் மட்டும் பிராமின் கேரக்டரா மாத்திட்டதுனால பிராமினை தான் இழிவுபடுத்துறாங்க, பெருமாளை பத்தி இழிவுபடுத்தினா பரவாயில்லப்பான்னு உங்களை நினைக்க வச்சாங்க பாருங்க. அந்த நரேட்டிவ் தான். இதை பத்தி தான். இதை பத்தி மட்டும் இல்லாம சினிமாக்காரங்க இப்ப அரசியலுக்கு வந்துட்டு இருக்காங்கல்ல, அதை பத்தி அதுக்கப்புறம் வந்து அப்படியே பிராமினை பத்தி பேசுற மாதிரி ஆரம்பிச்சு இந்து மதத்துல இருக்கிற எல்லாரையும் இழிவுபடுத்தக்கூடிய ஔவை சண்முகி மாதிரி படம், இப்படிப்பட்ட படங்களை பத்தி நான் பேசலாம் லிஸ்ட் எடுத்தா dasavatharam வருது, ஔவை சண்முகி வருது, நம்மவர் வருது, காதலா காதலா வருது, தெனாலி வருது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேயாதமான் வருது, பிகில் வருது, லவ் டுடே வருது, லிஸ்ட் போயிட்டே இருக்குதுப்பா. இதை பத்திலாம் தான் பேச போறோம். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. நம்ம சொன்ன மாதிரி kamal haasan சார் கிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். அதாவது kamal haasan சார் வந்து பிராமின்ஸ் இழிவுபடுத்தினா பரவாயில்லப்பா, அவங்கள தானப்பா கலாய்க்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல. dasavatharam படத்துல perumal, அதாவது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பேர்ல கண்டிப்பா ஒரு பேர், அட்லீஸ்ட் இப்பயாச்சும் நிறைய பேர் சமஸ்கிருத பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கைராங்கிறாங்க, என்னென்னவோ பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதோட மீனிங் என்ன அப்படின்னா, இந்த வேர்டை நாங்கள் வந்து சமஸ்கிருதத்தில் தாங்க தேடணும் அப்படின்றாங்க. நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா இனத்தவர்களும் இதை செய்கிறாங்க. ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்து ஆண்களோட பேர்ல ஒரு பேர் இல்லை ரெண்டு பேர் கண்டிப்பா ஏதாவது ஒரு perumal ரிலேட்டட் பேரா இருக்கும். அது வெங்கட்டா இருக்கலாம், கிருஷ்ணரா இருக்கலாம், கண்ணனா இருக்கலாம், perumal சாமியா இருக்கலாம். அப்படி தமிழ்நாட்டில், அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் சைவம் வைணவம்னு பிரிச்சு போய் பேசிட்டு இருக்காங்க. ஆனா திருப்பதிக்கு போய் மொட்டை போடாத, இல்ல திருப்பதிக்கு போய் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது சாமி பார்க்காத ஒரு இந்து உங்களால காமிச்சிட முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற தமிழ்நாட்டில் தசாவதாரம்ன்ற படத்துல எவ்வளோக்கு எவ்வளோ அந்த perumal சிலையை வந்து இன்ஸ்டால் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மண்ணுக்குள்ளே போடுறது, கக்கூஸ்குள்ளே எடுத்து போடுறது, முடிஞ்சா அதுக்கு மேலே உக்காந்துருப்பார் போல, அந்த அளவுக்கு அப்யூசிவாக பண்ணியிருப்பாரு. ஆனால் ஒரு இந்து கூட கோவப்படலையே. ஏன் கோவப்படல? அதான் அசின் அப்படின்ற ஒரு கேரக்டரை வந்து ஒரு பிராமின் கேரக்டராக காமிச்சு படம் ஃபுல்லாக இழிவுபடுத்தினாரே, நமக்கு அது போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்துக்களுக்கு எதிரான ஒரு அட்டாக்கை ஒரு ஜாதிக்கு எதிரான அட்டாக்குன்னு நினச்சி நம்ம கடந்து போகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் சக்சஸ். சரி, அப்படியும் அந்த படத்துல வெறும் பிராமணனை மட்டும்தான் இழிவுபடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா என்ன? dasavatharam படத்தோட தெலுங்கு வெர்ஷன் பார்த்துருக்கீங்களா? பல்ராம் நாயுடு அப்படின்ற கேரக்டரை ஒரு காமெடி பீஸ் போலீஸா தமிழ்ல காமிச்சாரு, நம்மளும் ஜாலியாக சிரிச்சோம், நாயுடு தானே சொல்றாங்கன்னு. அப்படியே தெலுங்குல பலராம நாடார் அந்த கேரக்டரோட பேரு, ஓகேங்களா? தமிழ்ல எந்த அளவுக்கு அந்த கேரக்டரை வந்து இழிவுபடுத்தியிருப்பாரோ, அதாவது தன்னோட ஜாதிக்காரன் தன்னோட மொழிக்காரனுக்குன்னா அவனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாரோ, அதோட ரெண்டு மடங்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஓ தெலுங்கா இல்லை சார் கன்னடா, Script ஒன்று தான் அப்படின்னு பேசுவார்ல, அதை அப்படியே த தெலுங்குல ஓ தமிழா இல்லை சார் மலையாளி, Script சிமிலர் தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. சரி, இது ஓகே. இதுக்கு மேலே நிறைய இழிவுபடுத்தல்கள் நாடார் சமூகத்தை கே சேர்ந்து அந்த கேரக்டரை வந்து பண்ற மாதிரி காமிச்சிருப்பாரு. ஸோ கும்மிடி பூண்டி தாண்டுற வரைக்கும் நாயுடுவையோ இல்லைன்னா நாங்கள் ஐயரையோ கலாய்ப்போம். கும்மிடி பூண்டி தாண்டிட்டா நாடாரையே கலாச்சு அதே அப்படி தமிழ்ல வேற மாதிரி தெலுங்குல வேற மாதிரி ஓட்டுவோம்னு நினைச்சாங்க பார்த்தீங்களா? இந்த தாட் ப்ராசஸ் வெறும் பிராமணர்களுக்கு எதிரான அட்டாக்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்துக்களுக்கு எதிரான அட்டாக் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படியே இந்த பக்கம் வாங்க, பெரியார்னு ஒரு படம் நம்ம சத்யராஜ் நடிச்சாரு, சரிங்களா? தமிழ்ல தான் பேரு பெரியாரு, ஃபுல்லா ஜாதி இசத்தை எதிர்க்கிற மாதிரி. தெலுங்குல அந்த படத்தோட பேர் என்ன தெரியுமா? ராமசாமி நாயக்கர். பேர்லயே அது உண்டு. ஏன்னா கும்மிடி பூண்டி தாண்டினா ஜாதி பேர் இல்லாமல் நீங்க பிழைக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ எந்த அளவுக்கான கேஸ்டிசமை ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ளே பண்றாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. அப்படி பார்த்தா கமல் வந்து வெறும் இந்த படத்துல மட்டும்தான் நாடார் சமூகத்தை இழிவுபடுத்திருக்காங்க, கிடையவே கிடையாது. ஔவை சண்முகின்னு ஒரு படம் சார், அந்த படம் செம காமெடியான டைலாக்கு, நல்லா கெக்க கெக்க சிரிக்கலாம், ரைட்டு. ஆனா அதே ஔவை சண்முகி படத்துல முதலியார் கேரக்டரா வரக்கூடிய நம்ம மணிவண்ணன் லேடி கெட்டப்ல இருக்கிறவங்களை பார்த்து வழிவார், ஜெமினி கணேசன் பிராமின் கேரக்டரா இருக்கிறவர் வழிவார். ஆனா நாசர் கேரக்டர் அவர் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியராக இருப்பார். அதுல நான் ஆம்பளை தான் ப்ரூவ் பண்றதுக்கு kamal haasan வந்து லேடி கெட்டப்ல இருந்து ஒரு கேவலமான விஷயம் பண்ணும்போது நாசர் இப்படி கண்ணு முடிப்பாப்ல. ஸோ இஸ்லாமியர்கள்லாம் அவ்வளவு நல்லவங்க, சரி காமிச்சுக்க, இஸ்லாமியர்கள் நல்லா காமிச்சுக்க, நான் வேணாம் சொல்லவே இல்லை. ஆனா முதலியாரும் வழிவாரு ஐயரும் வழிவாருன்றாங்களே, இது வெறும் பிராமினுக்கு எதிரான அட்டாக்னு நினைக்கிறீங்களா, இந்துக்களுக்கு எதிரான அட்டாக்னு நினைக்கிறீங்களா? சரி, அந்த படத்தை விட்டு இன்னும் கொஞ்சம் கடந்து வருவோம். காதலா காதலான்னு ஒரு படம் சார். அந்த படத்துல இந்து கடவுளை இழிவுபடுத்துற மாதிரி இன்ஃபேக்ட் இந்த ஏ ஒன்ற படத்துல ப படத்தை ஒருத்தர் எடுத்தாரு, நவீன்ற பேர்ல வந்து ஒருத்தர் இருப்பாரு. அவரோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வேற்று மதத்தை சேர்ந்தவர். ஆனா நம்ம இவரை சி இவரை வச்சு ஐயோ எப்போ பாரு கருத்து சொல்லிட்டே இருப்பாரு, டக்குன்னு அவரோட பேர் வந்து போச்சே, சமுத்திரகனி. ஆ சமுத்திரகனியை வச்சுட்டு ஒரு சீன் கூட எடுத்திருப்பாரு இந்து மதத்துக்கு எதிராக. இவங்கெல்லாம் கூட இவ்வளவு இழிவா நம்ம இந்து கடவுளை எடுத்தது கிடையாது. எந்த படத்துல தெரியுமா? காதலா காதலா படத்துல வர மாதிரி. அதுல இப்ப கூட அந்த காமெடியெல்லாம் வந்து டிவியில போடுவாங்க.
முருகன் வந்து கையில வேல் வச்சிருக்கிறாரு அப்படின்னப்ப அதுக்காக ஒரு வேலைக்காரனை கூப்பிட முடியுமா அப்படின்னு சொல்ற அந்த சீன்ல வேற ஒரு மாதிரி ஆக்ஷன் பண்ணியிருப்பாரு அந்த கோமனாண்டின்ற ஒரு விஷயத்த.
பழனியில முருகனுக்கு கையில வேலுக்குதா, அதனால அவரை வேலைக்காரன் சொல்லிட முடியுமா?
கோமனாண்டிங்கிறது துறவரம். ஒரு கோபத்தினால துறவரமும் போயிருக்காரு, நம்ம அதை பத்தியும் பேசியிருக்காரு நம்ம முருகன் அப்படிங்கிறது தான் பழனி கோவில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஆனா அதை எவ்வளவு இழிவுபடுத்தி காமிச்சிருப்பாரு காதலா காதலா படத்துலன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா இவரை முருகரை இழிவுபடுத்துற மாதிரி அத்தனை விஷயங்கள் இருக்கும். அதை மீறி மியூட் செய்யப்பட்டு மற்ற கண்ட்ரீஸ்ல மட்டும் ரிலீஸ் செய்யப்பட்ட ஒரு டயலாகை பத்தி நான் சொல்லட்டுமா? பா, அணிலுக்கு முதுகுல ராமர் போட்டனால இவ்வளோ கோடு இருக்கு, அப்போ சீதைக்கு முதுகுல எவ்வளோ கோடு இருக்கும் அப்படின்னு பேசியிருப்பாரு காதலா காதலா படத்துல.
ராமர் அன்பா அணில கையில எடுத்து வச்சுக்கின்னு தடவி கொடுத்தாரு. அது வரைக்கும் சாம்பல் நிறத்துல இருந்த அணில் அண்ணில இருந்து முதுகுல மூணு கோடோட இன்னி வரலும் சுத்தின்னு இருக்குது.
சரி,
அதனால ராமர் கை
எதுக்கு சிரிக்கிறீங்க?
அணிலுக்கே இந்த கேதின்னா சீதா கேதி என்ன ஆயிருக்கும்?
என்ன ஒரு கேவலமான சிந்தனை சார். ஒரு பெண்ணை, அதுவும் இன்னொருத்தருடைய மனைவியை, அவங்களுடைய முதுகை பற்றி ஒரு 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 படத்தில் இவ்வளவு ஈஸியாக பேச முடியும்னா அதுவும் இந்து மதத்தவர்கள் கடவுளாக வழிபடுறவங்களை. புரியுதா? சரி, உங்களுடைய அந்த ஜாதி வெறிக்கே வரனே, சீதாதேவி எந்த இடத்துலையும் வந்து பிராமண பெண் கிடையாது, ஓகேங்களா? அவங்க சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவங்க, அவங்களுடைய ஆக்சுவல் புராணத்திலேயே, சரிங்களா? ஸோ ஒரு ராமரை இவங்களுக்கு பிடிக்காது, ராமருடைய மனைவின்றதுக்காகவே ஒரு பெண்மணியை, அதுவும் கடவுளாக வழங்க வணங்கப்படக்கூடிய ஒரு பெண்மணியை பற்றி இவ்வளோ இழிவான டைலாக், அப்போ அவங்க முதுகுல எவ்வளோ கோடு இருக்கும் அப்படின்ற மாதிரி kamal haasan பேசுறாருன்னா இது வெறும் பிராமணர்களுக்கு எதிரான அட்டாக்கா இல்லை இந்துக்களுக்கு எதிரான அட்டாக்கா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணுங்க. அதாவது இதுல இந்த லட்சணத்துல இவங்க பெண்ணியம் வேற பேசுறாங்க. ஒரு பெண் கடவுளானதுக்கு அப்புறம் கூட அவளை பத்தி இழிவா பேசாம இவங்க இவங்களால இருக்க முடியல. ஒரு ராமரை இழிவுபடுத்தணும்னா அவங்களுடைய மனைவி சீதாதேவியை தான் அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறது இவங்களுடைய ஐடியாலஜி. இன்ஃபேக்ட் இன்னைக்கு ரோட்ல நீங்க போகும்போது நீங்க தப்பா ஒரு செகண்ட் வண்டி ஓட்டினா கூட அடுத்த வார்த்தை அவனுடைய அம்மாவை பத்தி திட்டி தான் இருக்கும். இந்த கலாச்சாரம் தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது சார். இதை பத்தி நான் அடுத்த வீடியோல கிளியரா சொல்றேன், பட் ஷார்ட்டா இப்ப சொல்றேன். எவ்வளவோ போர்க்காவியங்கள்ல கூட எதிரி நாட்டு அரசனுடைய ஆண்மையை பத்தியோ வீரத்தை பத்தி தான் பேசுவாங்களே தவிர பெண்களை பத்தி இழிவா பேச மாட்டாங்க. ஆனா அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஒருத்தனை அசிங்கப்படுத்தணும்னா அவன் வீட்டு பெண்ணை திட்டணுன்ற ஸ்ட்ராட்டஜியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததே இந்த தீகா கும்பல் தான். அதே ஐடியாலஜியை காதலா காதலா படத்துல kamal haasan பண்ணியிருப்பாரு. இது வெறும் பிராமணர்களுக்கு எதிரான அட்டாக் நீங்க நினைக்கிறீங்களா? சரி, இந்த படத்துல தான் இப்படி. அடுத்து நம்ம ஒரு படம், மறுபடியும் அதே கண்டென்ட்டுக்கு வரேன். இவர் டெல்லி கணேஷோட கேரக்டர் பார்த்துட்டு அவர் பிள்ளை அப்படின்னு தன்னை சொல்லுவார். இந்த பிள்ளையெல்லாம் நீங்க உங்க பிள்ளையை கூப்பிடுங்க, நான் உங்களை ஃபர்ஸ்ட் நேம் வச்சு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு கமல் சொல்லுவார். ஆனா அதே படத்துல தன்னுடைய மகன் போதை மருந்துக்கு அடிமையாகி அவன் மீண்டு வந்துட்டு இருக்கான்ற சுச்சுவேஷன்ல இவனுக்கு thank பண்ற மாதிரி ஒரு கிறிஸ்துவ கேரக்டர் பேசுவாங்க. அதே இடத்துல ஒரு பிராமின் கேரக்டர் பேசிட்டு நாங்கெல்லாம் ரொம்ப ஆச்சாரமானவானுவாங்க. பிராக்டிக்கலா பேசுங்க. என் புள்ளைய போதை மருந்து கேஸ்ல நீங்க மாட்டி விட்டீங்கன்னு சொல்ற இடத்துல ஆச்சாரமானவங்கன்னு யாராவது அவங்களுடைய கேஸ்ட்டை பத்தி பேசுவாங்களா? இம்பாசிபிளான விஷயம் இல்லை இது. ஆனா அதை கொண்டு வந்திருப்பாரு kamal haasan ஒரே படத்துல ரெட்டை வேடம். சரி, அடுத்து தெனாலி படத்துல எந்த அளவுக்கு அந்த வேலுன்னு நம்ம மதிக்கக்கூடிய அந்த ஒரு வேலை இழிவுபடுத்தியிருப்பாரு அப்படிங்கிறத இவர் போயிட்டு ஜெயராம் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு நல்ல சீனு, சும்மா இன்ட்ரெஸ்டிங்கான சீனு, சூப்பராக டைலாக் டெலிவரி பண்ணியிருப்பாரு, எல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் ஒரு காமெடி ஃபினிஷ். அந்த காமெடி ஃபினிஷ் முடிச்சதுக்கப்புறம் அந்த நர்ஸு வேல் எங்கே குத்திச்சேன்னு ஜெயராம்கிட்ட காமிப்பாங்க.
மாறன்.
வர வேண்டாம், போங்க. லிசே,
ஆ!
ஏஸ்னு சொன்னா பத்தாதா? அதுக்கு ஏன் கத்துற? என்னாச்சு?
சார், வேலால குத்திட்டார் சார்.
ஒன்னேமா எங்க?
இங்க
அந்த டெலிபோன் சேப் எடுத்துட்டு வா.
சார்.
என்ன சார், நம்ம கடவுளா வழிபடுற அந்த ஒரு முத்திரை இவங்களுக்கு அவ்வளோ அசிங்கமா போச்சா? முருகர் யார் சார்? பிராமண கடவுளா? அப்படி கூட இப்போ ஒருத்தர் சொல்லி சுத்திட்டு இருக்காரு. அவர் எந்த கடவுள் அப்படிங்கிறத மருதமலை சாமியை கும்பிடுறவங்களை போய் கேளுங்க, ஓகேங்களா? ஸோ dasavatharam, ஔவை சண்முகி, நம்மவர், காதலா காதலா, தெனாலி, பெரியார், இந்த மாதிரி படத்துல அடுத்து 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 இந்து கடவுளை இழிவுபடுத்துறாங்களா இல்லை ஒரு ஜாதியை மட்டும் இழிவுபடுத்துறாங்களாங்கிறத நீங்க யோசிச்சு முடிவு பண்ணுங்க. சரி சார், இவ்வளவு நேரம் நான் சாமியை பற்றி பேசினேன், இந்து ஜாதியை பற்றி பேசினேன். இதுக்கு மேலே நான் பேச போகிறது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் எல்லா தமிழர்களுக்கும் சேர்த்து உன்னால் முடியும் தம்பின்னு ஒரு படம், அற்புதமான மூவி, பாலாச்சந்தர் டைரக்ஷனில் வந்த படம். அதில் kamal haasan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம, அதாவது உன்னால் முடியும் தம்பி தம்பின்ற பாட்டில் நடிச்சிருப்பாரு. அதில் சூப்பரான வரிகள் வரும் சார். குடிச்சவன் போதையில் நிற்பான், குடும்பத்தை வீதியில் வைப்பான், தடுப்பது யாரென்று கொஞ்சம் நீ கேளடா, கள்ளுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா, கள்ளுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா அப்படின்னு இருப்பாரு. ஸோ கள்ளுக்கடை காசுல தான் கட்சி கட்சி கொடியே ஏறுது, தயவு செஞ்சு குடிக்கிறது நிறுத்துங்கன்னு சொன்னா அதே kamal haasan இப்போ சாராய மரணத்துக்கு போய் விசிட் பண்ணும்போது கம்மியா குடிங்க. எப்படி சார்? கம்மியா குடிங்கவா, ஓகேயா? அப்ப ஒரு விஷயம் நல்லா கிளியரா புரியுது, உன்னால் முடியும் தம்பியில குடிக்கவே குடிக்காதீங்கன்னு சொல்லி ரெசல்யூஷன் பண்ணது kamal haasan இல்ல, உதயமூர்த்தின்ற கேரக்டர். ரியல் லைஃப்ல kamal haasan உக்கும் அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த டிஃபரன்ஸ் தெரியாம தான் அவருக்கு ஓட்டு போட்டு நாம ஜெயிக்க வச்சோம். சினிமால ஹீரோவா இருக்கிறவங்க ரியல் லைஃப்லையும் ஹீரோவா இருப்பாங்கன்னு நினைச்சு இப்ப அடுத்த ஹீரோவுக்கும் ஓட்டு போட ரெடி ஆயிட்டு இருக்கோம். அட நான் யானை சிம்பிள் இருக்கிற கட்சியெல்லாம் சொன்னா நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லப்பா. ஏன்னா முந்தா நேத்து வரைக்கும் மாணவர்களுடைய நன்மை, மாணவர்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறேன்னு பேசியிருந்தவர் திடீர்னு ஒரு நாள் ஒன்றியம்ட்டாருப்பா.
நீங்கள் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க.
இந்த ஒன்றியம்ன்றோட தாட்டை விட ஒரு தேச துரோகத்தனமான தாட்டு கிடையவே கிடையாது. ஏ ஒன்றியம் யூனியன்ற வேர்டு வந்து நம்மளோட கான்ஸ்டியூஷன்லேயே இருக்கு. அப்படி பார்த்தா பாரத்ன்ற வேர்டு கூட தான் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. அப்ப இனிமே இந்தியாவை எல்லாருமே பாரத்னு கூப்பிடலாமா? எனக்கு ஓகேப்பா, உங்களுக்கு ஓகேயா? ஆனா இந்தியாவை பாரத்னு கூப்பிடுறதுல ஒரு மறைமுகமான ஐடியாலஜி இருக்கு. ஏன்னா இந்தியான்ற வேர்டே, இதையும் நான் சினிமாவை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்தியான்ற வேர்டே இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் தான் வந்தது, பிரிட்டிஷ்காரன் கொடுத்ததான், அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ஐடியாவா இல்லைன்னு ஒரு ஹிந்தி ஆக்டர் சொல்லியிருக்காப்புல. ஆக்டர் சினிமாக்கு வந்துட்டனா. ஆனா பாரதம்ன்ற வார்த்தை விஷ்ணு புராணத்துலேருந்து இருக்கு. இமயத்திலேருந்து குமரி வரை பாரதம்ன்ற மென்ஷன் நிறைய தமிழ் லிட்ரேச்சர்கள்லையும் இருக்கு. அப்போ அந்த விஷயத்தை எனன்ஷியேட் பண்றதுக்கு தான் பாரத்ன்ற வார்த்தையை யூஸ் பண்றாங்க, நான் ஒத்துக்கிறேன்ப்பா. அப்போ யூனியன்ற வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா, அமெரிக்கா மாதிரி பல ஸ்டேட்டுகள் உருவானதுதான் இந்தியாவை தவிர இந்தியான்ற ஒரு நாடே கிடையாது அப்படின்ற ஒரு தவறான தேசத்துக்கு எதிரான சிந்தனையை திணிக்கிறதுக்கு தான் இந்த ஒன்றியம்ன்ற வேர்டே இருக்கு. அதை திடீர்னு டாக்டர் சொல்லிவிட்டார்ப்பா. அவருடைய டான்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா ரசிங்க, பாட்டு பிடிச்சிருக்கா, நானுமே அவரோட பாட்டுக்கெல்லாம் ஃபேன் தான். ஆனா அதுக்காக அவருடைய யானை சிம்பிள் இருக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஓட்டு போடணும்னு நினைச்சீங்கன்னா உன்னால் முடியும் தம்பி, Kamal Haasan is the best example. சரி, ஸோ இந்த சினிமால வெறும் ஜாதி மதத்தை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்கன்னா இல்ல, இந்த சாராயம்ன்ற சீரியஸான விஷயத்துலையும் பொய்யான விஷயத்தை தான் kamal haasan திணிச்சிருக்காரு. அதே மாதிரி பெண்ணியம் பத்தி வாய்க்கிழிய பேசுற அவர் சீதாதேவியை அவ்வளோ அசிங்கமா பேசியிருக்காரு. ஸோ பெண்ணியம்லயும் அவர் ஒன்றும் பெருசா பண்ணல. சரி, தேசியவாதத்திலேயாவது ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காரான்னு பார்த்தா எஸ், நிறைய நல்ல விஷயங்கள் தேசியவாதம் சினிமால பேசியிருக்காரு. ரியல் லைஃப்ல அவரும் ஒன்றியம்ன்ற வார்த்தையை தான் பயன்படுத்துறாரு. அப்போ இவங்களால பெண்ணியத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, ஜாதி ஒடுக்குமுறையை எதிர்க்கிறதுலையும் பிரயோஜனம் கிடையாது, அதே மாதிரி தேசத்தோட வளர்ச்சியிலையும் பிரயோஜனம் கிடையாது. அப்படின்னா இப்படிப்பட்ட சினிமாக்காரங்களை வெறும் சினிமால கைத்தட்டிட்டு விட போறீங்களா, இல்லை இன்னமும் அவங்க கிட்ட இருந்து பாலிடிக்ஸ் எதிர்பார்க்க போறீங்களா அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. ஏன்னா இந்த சினிமால அடுத்த கண்டென்ட்டுக்கு வர வெறும் கடவுளை பத்தி மட்டும்தான் இழிவா பேசுறாங்களான்னா கிடையவே கிடையாது சார். இந்த சினிமால எவ்வளவு தப்பான நரேட்டிவ், படிக்கிறவன்லாம் கெட்டவன், சரக்கடிக்கிறவன் நல்லவன், ஓகேவா? லட்சியமா நான் ஒரு பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு வெறியோட படிக்கிறவன் கெட்டவன். ஆனா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த பொண்ணுக்கு பிடிக்கலைனாலும் அவ பின்னாடியே சுத்தி அவளை டார்ச்சர் பண்றவன் நல்லவன். எப்படி சார் இது கரெக்டான விஷயம்? இப்படி டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு லவ் பண்ணலன்னா அவளை கண்டிப்பா கொல்லணுன்ற வெறி ஒருத்தனுக்கு வரதானே செய்யும். அப்போ ஆரம்பத்திலேருந்தே ஒரு பொண்ணுக்கு ஒன்று பிடிக்கலன்னா அவ பின்னாடி போகாதேன்னு சொல்றது கரெக்டான நரேட்டிவா, இல்ல அலையணும்டா அவ பின்னாடியே அலையணும் அப்பதான் நான் கிடப்பா அப்படின்னு சொன்னாரு டுவெல் பி படத்துல ஒரு டைலாக்.
ஏய், பொண்ணுன்னா அவ்வளோ ஈஸியாடா? துரத்தணும்டா. துரத்துறதே தொழிலை நினச்சிட்டு துரத்தணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன், வேற எவனா சுட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் உனக்கு கேட்க வேணும், ஜாலியாக நீ பாட்டுக்கு தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவ.
அது கரெக்டா? இந்த மாதிரி ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்ல, நிறைய ராங்கான நரேட்டிவ்ஸ். போராளின்னு ஒரு படம் சார், நல்ல படம் தான், நல்ல கருத்தியல் கொண்ட படம் தான் அங்கங்க. ஆனா அதுல ஒரு சீன் வரும், என்னன்னா ஒரு குடும்பஸ்தன் ஒரு ஃபேமிலி மேன் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ஒரு போதையில இருக்கிறவர் தான் ஹெல்ப் பண்ணுவார். எதுக்கு இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு? லிஃப்ட்டுன்னு ஒரு படம், ஏய் அதுல ஒரு செம்ம பாட்டு வரும், அந்த லிஃப்ட் பத்தி ஒரு பாட்டு, அந்த பாட்டோட ஸ்டார்டிங் மறந்து போச்சு. பட் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லுவ ஃபேஸ்புக்கில் ஹெல்ப்னு கூப்பிட்டா எவனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிஸியாக இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இஎம்ஐ கிஎம்ஐன்னு பேசுவார். இஎம்ஐ கட்டுறவங்களால தான் இந்த நாட்டோட நீரோட்டமே ஓடிட்டு இருக்கு, அதை மூலம் புரிஞ்சுக்கோங்க. சரி, அதையும் தாண்டி வரேன். கூட்டு வட்டாட பிள்ளை புள்ளிங்களை மாசு காட்டாடா பிரச்சனை இல்லை அப்படிம்பாரு. எப்படி அது வரைக்கும் ஆஃபீஸ் போகிறவங்கலாம் பிஸி, ஆஃபீஸ் கோயர்ஸ் எல்லாம் பிஸி, ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸ்புக்கில் தான் பேச முடியும், ரியலிட்டி பேச முடியாதுன்னா என்ன அர்த்தம்? அவங்க பிஸியாக இருக்காங்கன்ற கருத்தியல வைக்கிறாங்க. ஆனால் கூட்டு வட்டாடா புள்ளிங்களை மாசு காட்டாடா அப்படின்னா என்ன? புள்ளிங்களை எப்போ கூப்பிட்டாலும் வந்துடுவாங்க, வெட்டியா இருக்காங்கன்னு புள்ளிங்களை தான் கலாய்க்கிறாங்க. அது தெரியாம நீங்க அந்த பாட்டுக்கு ஹைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இது என்ன விதமான கருத்தியல்? இதை எனக்கு கொஞ்சம் புரிய வைங்க. அப்புறமா சார், ஆ லவ் டுடே படத்தை பத்தி பேசணும்னு சொல்லியிருந்தேன். ஓல்டுல லவ் டுடேன்னு விஜய் சார் நடிச்ச ஒரு படம் இன்னி வரைக்கும் எனக்கு பிடிச்ச ஒரு சூப்பரான மூவி, சரிங்களா? வெறும் லவ்னால பிடிக்காத பொண்ணு பின்னாடி சுத்தி எப்படி வாழ்க்கையை இளைஞர்கள் லூஸ் பண்றாங்கன்னு அவ்வளோ அழகா காமிச்சிருப்பாங்க. ஆனா அதுல கூட ஒரு பெயின்ஃபுல்லான சீன் என்னன்னா, பசங்களோட கண்டமேனிக்கு ட்ரெஸ் போட்டுட்டு சுத்தி கண்ணா பின்னான்னு டான்ஸ் ஆடுற ஒரு பொண்ணு கேரக்டர் வரும். அந்த பொண்ணு கேரக்டரையும் மறுபடியும் ஒரு ஜாதியை சேர்ந்தவங்களா காமிச்சிருப்பாங்க. உங்களுக்கு எங்கேருந்து வருது இந்த வன்முறை? சரி, வன்மம் இப்போ வரேன். ஆ வன்மம் இல்லாமல் எப்படி இருக்கும்? நீங்கள் தான் என்ன ஒடுக்குனீங்கல்ல. நான் போன வீடியோவில் பேசியிருந்த, ஐ மீன் எபிசோட் ஒன்ல பேசியிருந்த பட்டியலினத்து மக்களை கொடூரமாக ஒரே இடத்துல போட்டு பூட்டி எரிச்ச சம்பவத்திலேருந்து இன்னி வரைக்கும் நடந்துட்டு இருக்கிற கௌரவ கொலைகள் வரைக்கும் நீங்கள் சொல்கிற அந்த சோகால் பிராமின் கம்யூனிட்டியில் எத்தனை குற்றவாளிகள் இருக்காங்க நீங்கள் எனக்கு லிஸ்ட் பண்ணுங்க, அப்புறம் பேசிக்கலாம். ஸோ குற்றங்கள் எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாலச்சந்தர் பற்றி நான் நடுவில் பேசியிருந்தேன். அவருடைய படத்திலேயே ஃபார் எக்ஸாம்பிள் கல்கியில் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஒரு ரசிகனா நான் சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, நான் ஒன்றும் பெரிய கலைஞர்லாம் கிடையாது, பட் ஒரு ரசிகனா சொல்ல எனக்கு உரிமை இருக்குது. ஆனால் அவரே எடுத்த எதிர்நீச்சல்ன்ற ஒரு அற்புதமான படத்திலையும் ஒரு பிராமின் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு கேரக்டர் வந்து கொஞ்சம் என்ன சொல்ற கன்னிங்கான கேரக்டர் காமிச்சிருப்பாரு. பட் அந்த படத்துல எல்லா கம்யூனிட்டிலையும் கன்னிங்கானவங்க இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்கன்னு காமிச்சிருப்பாரு. ஃபார் எக்ஸாம்பிள் மேஜர் சவுந்தர், இந்த படத்தை எதிர்நீச்சல் படத்தெல்லாம் நீங்க கொஞ்சம் பார்க்கணும். நாகேஷ் நடிச்சது எக்ஸலன்ட் மூவி, பசங்களோட உட்காந்து நீங்க பார்க்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா மேஜர் சுந்தரராஜன் கேரக்டர் ரொம்பவே ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள கேரக்டர். பட் அவர் வீட்லயே அவரோட பையன் வேணும்னே நாகேஷ் மேல இருக்கிற என்வில அவர் அடிக்கிற கேரக்டரா வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா குடும்பத்திலையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்கன்னு அவ்வளோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணி காமிக்கிறது கரெக்டா, இல்ல ஒரு கம்யூனிட்டியை மட்டுமே அட்டாக் பண்ணி காட்டுறது கரெக்டா? சரி, இப்போ நான் லேட்டஸ்ட் லவ் டுடேக்கு வரேன். லேட்டஸ்ட் லவ் டுடே படத்தில் பிராமணிசம் ரொம்ப உயர்த்தி பிடிச்சிருக்காங்கன்னு பயங்கர வைரல் ஆச்சு ஒரு ஒரு இன்டர்வியூ வச்சு. ஆனால் படத்தில் முழுக்க முழுக்க எவ்வளவு வன்மங்கிறத நீங்கள் படத்தை க்ளீனாக பார்த்தா புரியும். பெண்ணுடைய கேரக்டர் இந்த காலத்து மாடர்ன் ட்ரெண்டியான கேர்ள். அதனால் வந்து ஒரு பையனுடைய டிரைவ் போகிறதோ இல்லைனா வந்து ஒரு ஆன்லைனில் இன்ஸ்டாகிராமில் எல்லாரோடையும் கண்ணா பின்னான்னு பேசுகிறதோ கண்ணா பின்னான்னு ரீல்ஸ் எடுத்து போகிறதோ தப் பண்ணிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி காமிச்சிருப்பாரு. வெறும் பிராமண பெண்கள் மட்டும்தான் பண்ணுறாங்களா, இல்லை நம்ம ரவுடி பேபின்லாம் கேட்குறோமே கேள்விப்படுறோமே அந்த மாதிரி பெண்கள்லாம் பிராமண பெண்களா? ஆனால் இந்த லவ் டுடே படத்தில் ரெண்டு கேரக்டர் இருக்கும். ஒன்று ஹீரோ வந்து பிராமின் கிடையாது, அவங்களுடைய அக்கா குடும்ப குத்து விளக்கு. ஆனால் ஹீரோயினை எவ்வளோக்கு எவ்வளோ அப்யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அப்யூஸ் பண்ணியிருப்பாங்க. டெலிட்டட் சீனில் அந்த கம்யூனிட்டி பேரை சொல்லியே. எதுக்கு சார் இப்படி ஒரு கருத்தியல்? அதை நார்மலான ஒரு பெண்ணாக காமிச்சிருக்கலாமே. சரி, ஓகே, அதையும் தாண்டி வாங்க. அதாவது ஹீரோயின் கேரக்டர் அதாவது ஹோமம் பண்ற இடத்துல, கல்யாணம் பண்ற இடத்துல அந்த ஹோமம்ங்கிறது புனிதமான ஒரு விஷயம். அதுல ஒரு பையன் சிறுநீர் கழிப்பாரு, ஒரு சின்ன பையன். உடனே அவர் அப்படியே தள்ளி கிள்ளி அந்த சிறுநீரை வந்து ஒரு பாட்டில பிடிச்சி அந்த கல்யாணத்துக்கு வர ஒரு பிராமின்ட்ட தான் கொடுப்பாரு. ஏன், இது உங்க ஜாதி கல்யாணம் தானே, உங்க உங்க இடத்துல இருக்கிற ஒரு பூமரங்கள் யாருக்கா கொடுக்குற மாதிரி காமெடி பண்ணிருக்கலாமே, அந்த இடத்துலயும் ஒரு பிராமணை தான் இவர் தேடி கொடுப்பாரு. என்ன ஒரு வன்மம் அது! அதாவது எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் பிராமின்ஸ் வர மாட்டாங்க, எங்க வீட்டுக்கு வந்தா சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்றீங்களே, அப்படி வந்தவங்க கிட்ட நீங்க இதுதான் கொடுப்பீங்களா? நான் ஒரு கேள்வி கேட்டால் கரெக்டா இருக்குமா? மறுபடியும் சொல்றேன், இந்த ஜாதியை பத்தி பேசுறதுக்கான வீடியோ இது இல்ல. ஜாதியை பத்தி பேசுற மாதிரி ஆரம்பிச்சு இந்து மதத்தையே இவங்க எப்படி இழிவுபடுத்துறாங்கிறத அதே லவ் டுடேல ஒரு காட்சி. இதைத்தான் போன வீடியோல நாங்க கட் பண்ணி ஷார்ட்டா போட்டிருந்தோம். இப்போ நான் எலாபரேட்டா சொல்றேன். ஒரு பெண்களை பத்தி இழிவா ஃபேக் மார்ஃபிங் பண்ற ஒரு ஆளு விபூதி வச்சுக்கிட்டு பண்ற மாதிரி அது ஒரு சீன் வரும். ஸோ இவங்க எல்லாம் கருத்தியெல்லாம் அவங்க முன்னாடி முன்வைக்கிறது இந்துக்களை பத்தி மட்டுமா இல்ல ஒரு ஜாதியை பத்தி மட்டுமாங்கிறத யோசிங்க. லாஸ்டா ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் சொல்றேன். ஒரு இஸ்லாமியர்களுக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கு. சிரியால ஏன் பிரச்சனை வருதுன்னு தேடி பாருங்க. ஆனா அவங்களுடைய மதபோதகரை பத்தி ஒரு வார்த்தை இழிவா பேசினா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஒண்ணு சேர்ந்துருவாங்க. கிறிஸ்துவர்களும் அப்படித்தான். ஆனா அப்படி இருக்கிறதுனால தான் நம்ம நாட்டுல பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட இது உங்களுடைய ஆட்சி அப்படின்னு சொல்றதும், அவங்க முழக்கமிடுற நேரத்துல நீங்க ஊர்வலம், பிள்ளையார் ஊர்வலம் கூட போகக்கூடாதுன்ற அளவுக்கு தடை விதிக்கிறதும் வந்திருக்கு. ஆனா நாம சாமியை இழிவுபட்டினாலும் பரவாயில்ல, இந்த ஒரு ஜாதி இழிவுபட்டினா எனக்கு ஜாலிப்பான்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த மனப்பான்மையை உடைக்கணுங்க. அதாவது எந்த ஜாதியில இருந்தும் நல்ல தலைவர்கள் வந்திருக்காங்க. பட்டியலினத்திலேருந்து கக்கன் வந்திருக்காரு, தேவர்கள் இனத்திலேருந்து ராமலிங்க தேவர் வந்திருக்காரு, அதே மாதிரி பிராமணர்கள்லேருந்து ராமானுஜர்லேருந்து பாரதியார்லேருந்து ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. வ உ சிதம்பரம் பிள்ளை பிள்ளை இனத்திலேருந்து வந்திருக்காரு. இந்த மாதிரி எல்லா இனத்திலையும் கண்டிப்பா நல்ல நல்ல தலைவர்கள் இருந்திருக்காங்க. ஆனா எந்த ஒரு ஜாதியை இழிவுபடுத்தினாலும் அதை தப்புன்னு கண்டிக்கிற எண்ணம் என்னைக்கு இந்துக்களுக்கு வருதோ அன்னைக்கு இவங்களுடைய இந்த கிரைட்டீரியா பிரேக் ஆகும். இன்னும் நிறைய திரைப்படங்களை பத்தி பார்த்து நிறைய அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவோம். நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த ஆடியில வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளும் நம்ம எந்த மாதிரி ஒரு பூஜை முறைகளை கடைபிடிக்கணும்?
ஒரு மனிதன் ஆலயத்துல போயிட்டு பரிகார பூஜை செய்வதை காட்டிலும் ஒரு வீட்டுல ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் சுக்கிரனுக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த பரிகாரமாகவே இருக்கிறது. பூச நட்சத்திரம் என்பது தாமரையை குறிக்கக்கூடியது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.